இங்க ஒரு தாத்தா பச்சை பசேர்னு இருக்க ஒரு மரத்தை தொடுறாரு. அடுத்த செகண்டே அந்த மரம் காஞ்சி போய் அதோட இலையெல்லாம் கொட்ட ஆரம்பிக்குது. அடுத்து ஒரு டாக்டரை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு தூக்குறாரு. பார்த்தா அடுத்த செகண்டே அந்த டாக்டர் வயசான ஆள் மாதிரி ஆகிட்டாரு. இந்த தாத்தா இளமையா மாறிட்டாரு. இப்படியே இளமையா இருக்கிறவங்களெல்லாம் கழுத்தை நெரிச்சு அவங்க இளமையெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஹேண்ட்ஸமான பையனா மாறிட்டாரு. இவனுக்கு இருக்க சக்தியை எல்லாருக்கும் காட்டி நான் தான் கடவுள்னு சொல்லணும்னு நினைக்கிறான். அப்போ இவனோட வயசான போட்டோவை பின்னாடி வச்சிருக்கிறத பார்த்து செம்ம காண்டாகிடுறான். ஸோ அந்த சுவரை கோவமா குத்துறான். அடுத்த நிமிஷம் அந்த சுவர் இடிஞ்சு போயிருச்சு. சுத்தி இருக்க எல்லாரும் இவனை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தான் கடவுள்னு ப்ரூவ் பண்ண கூப்பிட்டுருப்பான். ஆனா எல்லாரும் இவனை ஒரு அரக்க மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவன் என்ன பண்றான்னா, அங்கிருந்து நடக்க முடியாத ஒருத்தர் காலை டச் பண்றான். அடுத்த செகண்டே அவர் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து ஒரு குட்டி பாப்பா கிட்ட போறான். இவன் செஞ்சதெல்லாம் பார்த்து மிரண்டு போயிருப்பா. அந்த பாப்பாவை டச் பண்ணதும் அவளோட கேன்சர் குணமாகிடுச்சு. இதெல்லாம் பார்த்து கூட்டத்துல இருந்த ஒருத்தன் சட்டையை கழட்டி என்னோட உடம்புல இருக்க காயத்தை குணப்படுத்துங்கன்னு கெஞ்சுறான். இவன் கை வச்சதும் அந்த காயம் எல்லாம் மாயமா மறைஞ்சு போயிடுச்சு. இவ்வளோ நேரம் இவனை பார்த்து பயந்தவங்க எல்லாம் இவன் நினைச்ச மாதிரியே இப்போ இவனை கடவுளா கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.